அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் ஆராயத்தெரு பக்கத்தில் இப்போ நான் பார்க்குற இடம் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் முன்னாடி இருபத்தி ரெண்டு அடியும் பின்னாடி பதினாறு அடின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு பத்தொம்போது அடிக்கிட்ட அகலம் வருது. நீளம் வந்துட்டு நூற்றி எண்பது அடிக்கிட்ட இருக்குது. மொத்தம் மூவாயிரத்தி நானூற்றி இருபது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கும் ஒரு குடவுன் மாரி வச்சுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடிகிட்ட குடவுனாக வச்சுருக்காங்க, யூஸ் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. டெக்கரேஷன் ஒர்க்லாம் நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கும் நல்ல கார்டன் மாரி வச்சுக்கிட்டு வீடு கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.